வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன் பாருங்க. அருமை மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான வீடியோ. இதை முழுசாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு பின்னாடி போகிற ஃபீலிங் உங்களுக்கு கட்டாயமாக வரும்.
நம்ம திருப்பூரில் நடந்த கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இங்கே வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். வரலைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு வந்துட்டு போன ஃபீலிங் கட்டாயமாக வரும். இந்த நிகழ்ச்சி யாரால் நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டமைப்பு, வனத்துக்குள் திருப்பூர், வனம் இந்தியா ஃபவுண்டேஷன், இது எல்லாம் சேர்ந்து பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து நாட்டு ரக விதைகள், இயற்கை வேளாண்மை அரங்குகள், கண்காட்சிகள், உணவகங்கள், இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மக்களே, இந்த நிகழ்ச்சியிலேயே இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எதுக்காக இப்போ எழுதிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் வந்து இதை பற்றின டீட்டெயில் ஃபுல்லாக சொல்கிறேன் அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இப்போ காமிக்கிறேன், நீங்களே வந்து படித்து பார்த்துக்குங்க, பாஸ் பண்ணி படித்து பார்த்துக்குங்க. இது வந்து எல்லாத்துக்குமே கட்டாயமாக வந்து தேவையான ஒன்று. இது கண்டிப்பாக நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். அடுத்தது தானியங்களை வச்சு பிரம்மாண்டமாக பெரிய கோலம் ஒன்று உருவாக்கியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க.
மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கட்டாயமாக ஒரு அதிர்ஷ்டசாலி, சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள். இதை வந்து நீங்கள் இப்போல்லாம் பார்க்க முடியாது. அப்போ நீங்கள் அதிர்ஷ்டசாலி தானே? பாருங்கள், இந்த வீடியோ மூலிமா நீங்கள் நிறைய பொருள் பார்க்க இருக்கிறீங்க.
முக்காலி மேல் அமர்த்தி கணபதி முன்பாக கட்டும் மாங்கல்யம் அருமை பெரியோர்கள்
இந்த பொருளெல்லாம் ஒன்றா சேர்த்தி உங்களுக்காக வந்து ஒரு காட்சிக்கு வச்சுருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லும் விதமாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
பெரியவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஆசீர்வாதம்
அப்புறம் நான் கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்துருக்கேன்ல, அதுக்கு வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சீரலாம். கணபதி மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர்நிறுத்தி கெட்டி மேளம் சங்கநாதம் என்று சப்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம்பை மாற்றி அமர்ந்த பின் மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துனரை வாவென்று தாளணைத்து களம் அரிசி தண்ணில் கைகோர்வை தானுமிட்டு சிங்காரமான இந்த தெய்வ சபைதனிலே கங்காகுல சொன்ன வாழ்த்துரையை மங்களமும் கண்ணி சொல்ல வாத்தியமெல்லாம் அடக்கி மறையோர்கள் வேதம் சொல்ல மற்றவர்கள் ஆசி கூற பிறையாயிரம் தொழுது பிள்ளையாருக்கு பூசை செய்த அருமை பெரியோர்கள் அருகுமணம் செய்தது.
நிறையா பொருளை இன்னும் காமிக்க போகிறேன். இதெல்லாம் பாருங்கள், படி, சின்ன சின்ன விளக்கு, இதெல்லாம் மைகோதிங்க. அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து பித்தாளை சொம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கடுகு சீரகம் போட்டு வைக்கிற டப்பா. இது பாருங்க விளக்கு, அலாவுதீன் அற்புத விளக்கு, பயங்கரமாக இருக்குது. அருவாள், கத்தி, அது பாருங்க கருப்பராயன் அருவாள் மாதிரி இருக்குது. கருப்பாமுட்டி, சுத்தியல், மைகோதி, சாவி, சாவி பாருங்க எட்ட சோட்டுன்ட்டு.
அருகுமணம் செய்தது. அருகுமணம் என்ன?
இது பாருங்க பனை ஓலையிலே செஞ்சுருக்குறாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
சாமி.
முறம் பாருங்க, முறத்துலேயே ஒரு பத்து டைப் இருக்க மாட்டாங்குது.
இந்த கூடையெல்லாம் மூங்கில செஞ்சுக்கிறாங்க. இந்த தட்டைக்கூடையெல்லாம் சூப்பராக இருக்குது. இது என்னன்னு தெரில, குண்டா மாட்டா ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. ஃபோன் பாருங்கள். இந்த ஃபோனெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, இந்த பண்ணியிருக்கிற அப்படின்ட்டு. நம்ம விரலை சுற்றி விடுவோம்லங்க, அந்த ஃபோன் இது. ச்சே, பயங்கரமாக இருக்குது ஃபோன்லாம். அப்புறம் பாருங்கள், டேப் ரெக்கார்டெலாம் இருக்குது. கேசட் போடுற மாதிரியும் இருக்குது, போடாத மாதிரியும் இருக்குது. கேமரா ஒன்று இருக்குதுங்க, செமையாக இருக்குது. பரவாயில்ல, ஏதாவது சேகரித்து வச்சங்காட்டி நம்மளுக்கு பார்க்கறதுக்கு உதவுது. இல்லைன்னா எதால் என்னன்னே தெரியாமல் போயிருக்கும். நான் சொல்கிற கரெக்டு தானுங்க? கரெக்டாக இருந்தால் ஒரு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்குங்க. இதுங்க சின்ன டிவி மாதிரி இருக்குது, பெருசாக இருக்குது. அந்த டிவி பாருங்கள், ஸ்க்ரீனு. அடுத்தது பாருங்கள், சொரக்காய். சொரக்காயிலேயே கிட்டத்தட்ட எத்தனை வகையாக இருக்குன்னு பாருங்களேன். ஒவ்வொரு சொரக்காய் ஒவ்வொரு விதமாக இருக்குது. நம்மளாம் சொரக்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வகை மூணு வகை தான் பார்த்துருப்போம். எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி காட்சி கண்காட்சிக்கு போனால் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுது. இல்லைன்னா என்னன்னே தெரியாமல் போயிருக்குன்னு வைங்களேன். உங்கள் பக்கத்தில் எங்காச்சும் நடக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ரோக்ராம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதில் வந்து அப்போதைக்கப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம், இந்த மாதிரி ஏதாச்சும் நிகழ்ச்சி நடந்தால். சரிங்களா? நீ தாண்டா டிரைவரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் பாஸ் ஆர்டிஸ்ட்டு, செமையாக வரைஞ்சிக்கிறீங்க போங்க. இதுலேயும் கூட அழகாக கலர் அடித்து எவ்வளோ சூப்பராக பண்ணிக்கிறீங்க பாருங்கள்.
நீங்கள் உணவு சொல்லும்போது ஒவ்வொரு விவசாயிக்கும் வந்து மூணு நாலு மாதம் உழைப்பிற்கு நீங்கள் கொடுக்கும் காணிக்கையாகும். அனைவரும் ஆதரவு வந்து விண்ணாக வாழ்ந்து ஆரோக்கியமான சுகாதார.
மக்களே, அடுத்தது இங்கே பாருங்க, அரிசிலேயே ஒரு நூறு டைப் இருக்க மாட்டேங்குதுங்க. சிவப்பு சம்பா, சீரக சம்பா, மாப்பிளை சம்பா, மூங்கில் அரிசி, கிச்சடி சம்பா, பயங்கரமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது வகை இருக்க மாட்டேங்குது. மக்களே, இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த ஸ்டாலு. என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டிலே வந்து இதெல்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கம்மல், அப்புறம் செயின் எல்லாமே தேங்காய் தொட்டிலே தயார் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்களேன். பாருங்கள், திருவள்ளுவர் கூட தேங்காய் தொட்டியில் செதுக்கியிருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறக்கே. இது பார்த்தீங்கன்னா வரையாடுகளை பற்றி வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நீலகிரி வரையாடு திட்டம் அப்படின்ட்டு வரையாடுகள் எங்கெங்கே வாழுது, அது எப்படி கணக்கெடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொன்னாங்க.
பாருங்கள், தேங்காய் தொட்டியில் அவங்க செய்கிறது வந்து அங்கேயே உட்காந்து நம்ம என்ன மாதிரி கேட்குறோமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி தர்றாங்க. தொட்டி அறுக்கிறதுக்குன்னு சின்ன ரம்பம் ஒன்று வச்சுருக்காங்க, ஹோல்ஸ் போட்டு. இது வந்து பெரிய வேலை தாங்கோ. பார்த்தா சிம்பிளாக தெரியுற மாதிரி இருக்குது, ஆனால் பெரிய வேலை தான். மக்களே, இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாட்டு விதைகள் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா மட்டும்தான். எல்லா விதமான விதைகளும் வச்சுருந்தாங்க. மக்கள் வந்து நிறைய வாங்கிட்டு போனாங்க. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நான் பாரு காமிக்கிறேன் பாருங்கள், ஃபோன் நம்பரோடு இருக்குது. நீங்கள் கட்டாயமாக கால் பண்ணி உங்களுக்கு என்னென்ன விதைகள் வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து கொரியரில் அனுப்பி விட்ருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு ஸ்டால் பக்கம் பார்த்தீங்கன்னா விதைகள் மட்டுமே வச்சுருந்தாங்க. எல்லா விதைகளுமே இருந்துச்சுங்க. எவ்வளோங்க விதை? மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.